போன வீடியோவின் தொடர்ச்சி தான் இது. வேட்டாளாக பெருமாள் கைங்கரியத்தில் சேர்ந்த நான் முதலில் கொஞ்சம் சிரமப்பட்டேன். காரணம், பளு ஜாஸ்தியாக இருந்தது. போக போக தெரிந்து கொண்டேன், இந்த தோளை வாழை வாரையிலிருந்து எடுக்கக்கூடாது, தோள்தான் பளுவை தாங்குவதற்கு சரியான சாதனம் என்று தெரிந்து கொண்டேன். நடையின் பொழுது அந்த அழுத்தம் அதிகமாக இருந்தது. ஏனென்றால் நான் மற்றவர்களைப் போல நடப்பதில்லை, அதே மாதிரி நடக்க பழகிக்கொண்டேன். ஒரு பன்னெண்டு வருஷம் பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணியிருப்பேன். ஜீயர்புரம் ஒரு பத்து தடவை செய்திருப்பேன். அது ஜீயர்புரத்துக்கு எவ்வளவு வருஷம் சென்றாய் என்பதிலிருந்து தான் நம்முடைய அனுபவம் கணக்கிடப்படும். அங்கு உறையூரும் அப்படித்தான். இவ்வாறாக பணிபுரிந்து கொண்டிருந்தேன். எனக்கு பிடித்த வாகனம் கற்பக விருட்சம். பெருமாள் மிகவும் சுலபமாக இருப்பார், ரொம்ப ஈஸியாக ஏலம் பண்ணலாம். அப்படிப்பட்டது கற்பக விருட்சம். கருட வாகனம், குதிரை வாகனம் இவைகளெல்லாம் சுலபமானவை. சில வாகனங்களெல்லாம், உதாரணமாக அம்ச வாகனம், சிம்ம வாகனம் இவைகளெல்லாம் கொஞ்சம் பளு அதிகமானவை. இது இதிலிருந்து எனக்கு ஒரு விஷயம் புரிந்தது. நாம் எல்லாம் ஜிம்முக்கு போகிறோம், இது பெருமாள்கிட்ட கைங்கரியம் இந்த கைங்கரியம் பண்ணுறது ஒரு ஜிம்முக்கு போகிற மாதிரி தான். உடல் ரொம்ப அச நல்லாயிருக்கும், நல்லா பசிக்கும், நல்லா தூக்கம் வரும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சில சமயங்களில் ஆஹா பெருமாள் எழுந்தருள் பண்ணும் பொழுது இதைவிட ஒரு சௌக்கியமான சுகமான அனுபவம் இருக்குமா என்று கூட தோன்றும். எல்லாம் பெருமானுடைய திரு திருவருள்கள் தான். இன்னும் ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், தன்னிடம் இந்த வேட்டாள் கைங்கரியத்துக்கு வருபவர்களை பெருமாள் முழுவதுமாக ஏற்றுக்கொள்ளுவதில்லை. சிலரை ஏதோ அசௌகரியப்படுத்தி எடுத்து விடுவார். சிலருக்கு வேலை செய்யும் இடம் மாறிவிடும், சிலருக்கு ஏதோ காலில் அடிபடும், சில பேர் ரொம்ப உயரமாக இருப்பா, அவளாலையும் பெருமாள் கைங்கரியத்தில் வர முடியாது. சில பேர் ரொம்ப குட்டையாக இருப்பா, அவளால் வர முடியாது. ஏதோ ஒரு காரணத்திற்காக சென்று விடுவார், பெருமாள் அனுப்பி விடுவார். நூறு பேர் வந்தான்னா பெருமாள் கைங்கரியத்துக்கு நாங்கள் எல்லாருமா சேர்ந்து ஒரு அறுபது பேருக்கு மேலே இருப்போம். நூறு பேர் வந்தாங்கன்னா அதில் அறுபது பேரை தான் பெருமாள் ரீட்டைன் பண்ணுவார், ஏதோ காரணம் சொல்லி அனுப்பி விடுவார். இதெல்லாம் விசேஷமான அனுபவம். இதை உங்களெல்லாம் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் எனக்கு மிக மகிழ்ச்சி. முடித்துக்கொள்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.